ஹலோ எவ்ரிஒன், ரோமர் 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே, எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன், ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை, உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிகாரங்கள் அதிகாரினாலும் சரிதான், அதிகாரங்கள்னாலும் சரிதான், தேவனால் நியமிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மளுக்கு மேலதிகாரி உங்களுக்கு நீங்கள் வேலை செய்கிற இடங்கள்னாலும் சரிதான், எந்த இடத்துலனாலும் உயர் அதிகாரியை கர்த்தர் நியமித்திருக்கிறார் அப்படின்றது தான் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதை தான் பவுலப்போஸ்தலன் குறிப்பிடுகிறார். தேவனாலே இன்றி எந்த அதிகாரமும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நிறைய நேரங்களில் நிறைய பேர் அவங்க வேலையை, அவங்களுடைய மேலதிகாரியை ரொம்ப நொந்துக்குவாங்க. மோசமான ஒரு மேலதிகாரி, உயர் அதிகாரி எனக்கு கீழே நான் வேலை பார்க்குறேன், ரொம்ப மோசமானவங்களாக இருக்காங்க, ரொம்ப கடினமாக நடத்துகிறாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதனால அவங்க சொல்லுவாங்க, கடவுளை அறியாதவங்க எங்களுக்கு உயர் அதிகாரியாக இருக்கார், அதனால எனக்கு இவ்வளோ கஷ்டம்லாம், அதனால் நியாயமே இல்லாதவங்க இருக்காங்க அப்படின்னு பல விதமாக புலம்புவாங்க. ஆனால் கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னா, மேலதிகாரி அதிகாரத்திலே வைத்திருக்கிறவர், நியமித்திருக்கிறவர் கர்த்தர், அதனால் அவங்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரத்திலே தொடர்ந்து வர வசனத்திலே எல்லாம் சொல்லப்பட்டிருக்கும்போது ரெண்டாம் வசனத்திலே என்ன சொல்லியிருக்குதுன்னா, ஆதலால் அதிகாரத்திற்கு எதிர்த்து நிற்கிறவன் தேவனுடைய நியமத்திற்கு எதிர்த்து நிற்கிறான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதை மாதிரி மூன்றாம் வசனத்தில், மேலும் அதிகாரிகள் நற்கிரியைகளுக்கல்ல துர்க்கிரியைகளுக்கே பயங்கரமாக இருக்கிறார்கள், ஆகையால் நீ அதிகாரத்துக்கு பயப்படாதிருக்க வேண்டுமானால் நன்மை செய் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த வசனத்திலையும் உனக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு அவன் தேவ ஊழியக்காரனாய் இருக்கிறானே அப்படின்னு உயரதிகாரியை குறித்து சொல்லும்போது, உனக்கு நன்மை செய்யும்படியாக கர்த்தர் நியமித்திருக்கிற தேவ ஊழியக்காரனாய் அந்த உயர் அதிகாரி இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. யோசேப்புடைய வாழ்க்கையிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவருக்கு உயர் அதிகாரியாக இருந்தது, அது போத்திபாராக இருந்தாலும் சரிதான், பார்வோனாக இருந்தாலும் சரிதான், அவங்க இவருடைய உயர்வுக்கும் இவருடைய காரணமாக இருந்தாங்க. இவர் அந்த இடத்துல உண்மையாக இருக்கும்போது, யோசேப்பு அந்த இடத்துல அது போத்திப்பார் வீட்டுனாலும் சரிதான், பார்வோனுடைய அரண்மனையாக இருந்தாலும் சரிதான், அந்த இடங்களிலே யோசேப்பு அவருடைய வேலையிலே உண்மையாக இருக்கும்போது, அவருடைய நடக்கைகள் எல்லாவற்றிலையும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கும்போது அந்த இடத்துல உயர்த்தப்பட்டிருந்தார். அதை மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்ம வேலை செய்கிற இடத்துல நம்ம உண்மையாகவும் நேர்மையாகவும் நம்மளுடைய வேலைகளை சரியாக செய்யும்போது அந்த இடத்துல நம்மளை உயர்த்தும்படியாக, அந்த இடத்துல நமக்கு வேண்டிய அங்கீகாரத்தை கொடுக்கும்படியாக தான் கர்த்தர் உயர் அதிகாரிகளை நியமித்திருக்கிறார். இது நிறைய நேரங்களில் நம்ம மறந்துட்டு அந்த வேலையை குறை சொல்லுவோம், இல்லைன்னா அந்த உயர் அதிகாரியை குறை சொல்லுவோம். இப்படிப்பட்டதான ஒரு குறைகளை நீங்கள் இவ்வளோ நாளும் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அதை விட்டுருங்க. இந்த வேலையை உங்களுக்கு கொடுத்தது கர்த்தர், இந்த மேலதிகாரியை உங்களுக்கு கொடுத்ததும் கர்த்தர். அதனால் நீங்கள் அந்த எனக்கு குறைவான சம்பளத்துக்கு இந்த வேலையை நான் செய்ய வேண்டியது இருக்கேன்னு சொல்லிட்டு நொந்துக்கிட்டேயும் ஒரு வேலையை செய்யாதீங்க. அது மாதிரி இந்த உயர் அதிகாரி கீழே நான் வந்து இவ்வளோ கடினமாக வேலை செய்யணுமா, இவ்வளவு நான் வந்து சந்தோஷமாக வேலை செய்யணுமா, இவ்வளவு வேலையெல்லாம் செய்யணுமா அப்படின்லாம் அந்த உங்களுடைய உயர் அதிகாரிகள் மேலே உள்ள கோபத்தையே உங்களுடைய வேலையில் காமிக்காதீங்க. அது உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த வேலை. அந்த உயர் அதிகாரியை கர்த்தர் உங்களுக்கு மேலாக நியமித்திருக்கிறார். உங்களுக்கு நன்மை உண்டாகும்படியாக கர்த்தர் அந்த உயர் அதிகாரியை உங்களுக்கு மேலாக வைத்திருக்கிறார் என்பதை மறந்து போகாதீங்க. அந்த உயர் அதிகாரிக்கு கீழ்ப்படியணும் அப்படின்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறார். கர்த்தர் நியமித்திருக்கிற அந்த உயர் அதிகாரிக்கு நீங்கள் கீழ்ப்படிந்திருங்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அதனால ஐந்தாம் வசனத்திலே நீங்கள் கோபாக்கினை நிமித்தம் மாத்திரமல்ல, மனசாட்சி நிமித்தமும் கீழ்ப்படிய வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கர்த்தர் உங்களுக்கு நியமித்திருக்கிற உங்கள் வேலையிலே எந்த இடத்துல நீங்கள் இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு மேலாக உங்களுக்கு கர்த்தர் நியமித்திருக்கிற உயர் அதிகாரிகளுக்கு நீங்கள் கீழ்ப்படிந்துருங்க. நீங்கள் அந்த வேலையை அந்த உயர் அதிகாரி உங்களுக்கு மேலே சுமத்துறாருன்னோ இல்லைன்னா உங்களை கடினமாக நடத்துகிறார் அப்படின்னோ இல்லைன்னா உங்களுக்கு தேவையான அங்கீகாரம் அந்த இடத்துல கிடைக்கப்படவில்லை அப்படின்னு நீங்கள் சோம்பலாவோ இல்லைன்னா நீங்கள் வந்து சரியாக வேலை செய்யாமலோ இல்லாமல் அந்த இடத்துல உற்சாகமாக செய்யுங்க. அந்த இடத்துல வேலையையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். அந்த உயர் அதிகாரியையும் கர்த்தர் தான் உங்களுக்கு நியமித்திருக்கிறார். உங்களுக்கு நன்மை உண்டாகும்படியாக கர்த்தர் அந்த உயர் அதிகாரியை உங்களுக்கு நியமித்திருக்கிறார். ஆனால் அந்த மேலான அதிகாரம் உள்ளவங்களுக்கு நீங்கள் கீழ்ப்படிந்திருங்க. கீழ்ப்படிந்து சந்தோஷமாக உங்களுடைய வேலையை செய்யுங்க. நொந்துக்கிட்டே செய்யாமல் சந்தோஷமாக செய்யுங்க. உங்களுக்கு வர வேண்டிய உயர்வு, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் எல்லாம் ஏற்ற நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு நன்மை செய்யும்படியாக தான் அந்த உயர் அதிகாரியை கர்த்தர் அந்த இடத்துல வைத்திருக்கிறார். இப்போ ஒருவேளை உங்களுக்கு அது தெரியாமல் இருந்திருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம், எல்லாமே உங்களுக்கு எதிராக நடக்கிற மாதிரி இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் என்னுடைய உயர் அதிகாரி கடவுளை அறியாத ஒரு நபர், என்னுடைய உயர் அதிகாரி கடினமான ஒரு நியாயமே இல்லாத ஒரு மேலதிகாரி தான் எனக்கு உயர் அதிகாரியாக இருக்காங்க அப்படின்லாம் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இல்லை, அந்த இடத்துல அந்த மேலதிகாரி மூலமாகவும் கர்த்தர் உங்களுக்கு உயர்வை கட்டளையிடுவார் என்பதை மறந்து போகாதீங்க. அதனால் அந்த மேலதிகாரிக்காக நீங்கள் வேலை செய்யாமல் கர்த்தர் இந்த இடத்துல எனக்கு வேலை கொடுத்துருக்கிறார், இந்த இடத்துல இந்த உயர் அதிகாரியை எனக்கு மேலதிகாரியாக நியமித்திருக்கிறார், அவருக்கு நான் கீழ்ப்படிந்திருக்கும்படி கர்த்தருடைய நியமம் இருக்கிறது, கர்த்தருடைய வசனம் சொல்கிறது. அதனால் அவருக்கு நான் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும், என்னுடைய வேலையில் நான் உண்மையாக இருக்க வேண்டும், உண்மை உத்தமமாக என்னுடைய வேலையை நான் பார்க்க வேண்டும் அப்படின்ட்டு ஒரு மனநிலையோடு, நல்ல மனநிலையோடு நீங்கள் வேலையை செய்யுங்க. அது மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னாக்கி ரொம்ப கடினமாக நடத்துவாங்க. அதாவது நீங்கள் கீழ்ப்படிந்திருக்கலாம், ஆனால் வந்து அவங்க சொல்கிற எல்லாத்தையும் அடிமை மாதிரியே நீங்கள் கேட்டுட்ருக்கணுமா அப்படின்னா வேண்டாம். அதாவது கம்பெனி பாலிசி இருக்குது, நம்மளுடைய நாட்டின் சட்டப்படியும் நீதியின்படியும் நீங்கள் அவங்களுக்கு கீழ்பட்டிருக்கலாம் வேலைக்காக. மற்றபடி வேறு எல்லாத்துலேயும் அவங்களுக்கு கீழ்ப்படிந்திருக்கணுன்றது இல்லை. நீங்கள் நியாயமாக நடத்தப்படாமல் இருக்கிறீங்கன்னா நீங்கள் நாட்டின் சட்டப்படியோ இல்லைன்னா கம்பெனி பாலிசி படியோ நீங்கள் வந்து நியாயமாக நடத்தப்படாமல் இருக்கீங்கன்னா நீங்கள் அதை தாராளமாக எதிர்த்து பேசலாம், நீங்கள் தாராளமாக கேட்கலாம். நீங்கள் வாயை மூடிட்டு அடிமை மாதிரியே வேலை செய்யணும்னு அவசியம் இல்லை. கீழ்ப்படிதலுக்கும் அடிமைத்தனத்திற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நீங்கள் உங்களை உயர் அதிகாரிக்கு கீழ்ப்படிந்திருந்து வேலை செய்யுங்க, அவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் கொடுங்க. அதே நேரத்தில் தேவையில்லாத காரியங்கள் உங்கள் மேலே திணிக்கப்பட்டுனா அதை நீங்கள் எதிர்த்து சொல்லவும் அதை அவர்களிடம் சொல்லவும் அதை தயங்காதீங்க. அந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு அடிமை மாதிரி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இவ்வளோ நாளாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நொந்துக்கிட்டே உங்களுடைய வேலையை செய்து கொண்டே இருந்தீங்கன்னா இனிமேல் அதை செய்யாதீங்க. அந்த வேலையை கொடுத்தது கர்த்தர், அந்த உயர் அதிகாரிகள் உங்களுக்கு மேலாக வைத்ததும் கர்த்தர். அதை தெரிந்து கர்த்தருக்கு நன்றி செலுத்தி உங்களுக்கு வேண்டிய அங்கீகாரமும் உங்களுக்கு வேண்டிய உயர்வும் உங்களுக்கு வேண்டிய எல்லா ஆசீர்வாதமும் உங்களுக்கு ஏற்ற நேரத்திலே சரியாக வரும். அதனால் நீங்கள் வந்து சந்தோஷத்தோடு உங்களுடைய வேலையை செய்யுங்க. உண்மை உத்தமமாக உங்களுடைய வேலையை நீங்கள் தொடருங்க.